யாருக்கு ஓட்டு? இல்ல ஐயா ஸ்டாலினுக்கா, எடப்பாடிக்கா? வெக்கம் இல்லாம பேசிட்டு இருக்கிறீங்க. தேர்தலில் வாக்குக்கு காசு கொடுக்காம நல்ல மானமுள்ள வீர ஆண்மகன் என்னை வென்று காட்டுறான். ஒருத்தன் காட்டுறான், ஒருத்தன். வாக்குக்கு காசு கொடுக்க கூடாது. நில்லு தேர்தலை பார்ப்போம். கூட்டத்துக்கு காசு கொடுக்காம கூட்டி காட்டு பார்ப்போம். மகளிர் மாநாடு போடணும், வட இந்திய பெண்களை கூட்டி வந்து சிப்காட்ல வேலை செஞ்சு ஜீன்ஸ் பேண்ட் கருப்பு டீ ஷர்ட்டும் போட்டுக்கிட்டு சிவப்பு டீ ஷர்ட்டும் போட்டு 500 500 போய் அவள்கிட்ட போய் பத்திரிக்கைகளுக்கு போய் இதர் மேக சாத் மேகன்னு போயிட்டு போயிட்டு இருக்கா. என்ன திமுக மகளிர் மாநாட்டில் என்ன சிரிக்கிற கேவலம். மேசையில பெண்கள் உட்காரக்குள்ள ஒரு பை இருக்கு, எடுத்தா இந்தா பாருங்க தண்ணி, இந்தா பாருங்க பிரியாணி, இந்தா பாருங்க இது. கால கொடுமை. செத்து போன தத்துவங்களை வச்சுக்கிட்டு நான் தான் பல முறை சொல்லிட்டேன். வைதேக காத்து இருந்தாலும் உச்சக்கட்ட காட்சி பத்திரிக்கை கிளைமேக்ஸ் 2 அடுக்குக்கு முன்னாடி ஐயா விஜயகாந்த் கொல்லப்பட்டுருவாப்புல. ஆனா அவர் குத்துயிரங்கிற இருக்கும்போது அக்கா ரேவதியை கூப்பிட்டு இந்த வாரம் அந்த அவங்களை கூட்டிட்டு வந்து தப்பிச்சு ஓட விடு, என்னை இந்த ஊர் எல்லையில ஐயனார் கோயிலில் வந்து இந்த அருவாளோட அப்படி நிறுத்தி இருந்தாப்புல. 2 ரீலுக்கு முன்னாடி 2 அடுக்குக்கு முன்னாடி இறந்து போனவர் அப்படி நிப்பாப்புல. இப்ப இப்படி நிக்கிறது யாரு? திராவிடம். புரியுதா? அப்புறம் கிட்ட ராதாரவி என்ன வந்து இப்படி வெள்ளிக்கிழமை ராமசாமின்னு வந்து இப்படி நிப்பாப்புல. நின்ன உடனே டேய்னு அப்படி போகும்போது காத்தடிக்கும் போது அப்படி செத்து அப்படியே விழுவாப்புல. அவர் நின்ன உடனே பயந்துகிட்டு இருப்பான். இப்படி நீங்க எல்லாம் பயந்துகிட்டு இருக்கிறீங்க இந்த அருவான்னு. அது செத்து ரொம்ப நாளாச்சு. இப்ப கால் ஒரு நாள் விழும்பாரு, சத்துன்னு விழும், ஆட அப்படிம்பா நீ. இப்ப அந்த நிலைமை இப்ப வரப்போகுது.
விசிக தலைவர் திருமாவளவன் வந்து தமிழ் தேசிய மாநாடு தான் எங்களுடைய அடுத்த மாநாடு அப்படின்னு.
லைஃப் சேஞ்சிங் மொமெண்ட்காக வெயிட் பண்ணலாம். உங்க லைஃப் ஸ்டைலே சேஞ்ச் பண்ற.